Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலை மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாயில் வச்சோனையும் கரைஞ்சிரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த இனிப்பு, ஒரு வித்தியாசமாக. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 3/4 லிட்டர் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி கலக்காத பால் வந்து எடுத்திருக்கேன். நல்லா இதை வந்து காய்ச்சிக்கணும். ஏன்னா இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த பால்கோவா, சர்க்கரை போடாத பால்கோவா தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் கடையில் கூட வந்து விற்கிது அன்ஸ்வீட்டன்டு பால்கோவான்னு, சர்க்கரை போடாத பால்கோவா, அதை எடுத்துக்கோங்க. நான் 3/4 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 120 கிராம் அளவுக்கு பால்கோவா வந்து எனக்கு கிடச்சிது. இது காய்ச்சறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 1 மணி நேரம் வந்து ஆயிடுச்சு. ஃபுல்லாக லைட்டாக பார்த்திங்கன்னா சிம்மில் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ஆடைகளை வந்து சைடில் இருக்கிறத எடுத்து எடுத்து விட்டு இந்த மாதிரி காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். எல்லோ கலரில் கடைசியாக பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு 3/4 லிட்டர் பாலில். இது பார்த்திங்கன்னா 120 கிராம் அளவுக்கு வந்துச்சு லாஸ்ட்டாக எனக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நான் 50 கிராம் பாதாம் வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை வந்து தோலை வந்து உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாதாம் போடுறதுனால அதோட ஸ்வீட் வந்து ரொம்ப இன்னமும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தோலை உரித்து இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் வாசனைக்காக ஒரு 5 பாதாம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா பால் கூட கலந்து விட்டுட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. பால்கோவா வந்து இந்த மாதிரி ஸ்வீட் போடாத பால்கோவா ஒரு கப்லேயும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 முட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா 120 கிராம் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டையும் சர்க்கரையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அடுத்தது இது கூட பார்த்திங்கன்னா அந்த பால்கோவா, ஸ்வீட் போடாத பால்கோவா காய்ச்சிருக்கேன் பாருங்கள். அது வந்து ஒரு 120 கிராம் இருக்குது. அதை வந்து இதில் ஃபுல்லாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு. இது கூட பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாதாமோட விழுது அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 10 ரூபா பாக்கெட் நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேக்கெட் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக நல்லா ஒன்று போல் ஒன்று நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் லைட்டாக கெட்டி பிடிக்கிற அளவுக்கு வந்து ஃபுல்லாக அதை விஸ்கு வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 170 டிகிரியில் டபுள் ராட் ஆன் பண்ணி 10 நிமிஷம். இப்போ இந்த அளவுக்கு கெட்டி பிடிச்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு ட்ரேயில், கேக் ட்ரேயில் பார்த்திங்கன்னா வந்து நெய் நல்லா தடவி விட்டுக்குங்க. இதில் வந்து ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு ஓடிஜியில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 170 டிகிரியில் டபுள் ராட் ஆன் பண்ணி 40 நிமிஷம் வந்து வேக விட்டால் இந்த மாதிரி வந்து முட்டை மிட்டாய் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.